ஹாய்ங்க, இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான சட்னி வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா. என்னென்னா சொரக்காய் சட்னி தான். நானே இது இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்து ட்ரை பண்ணலான்னு பண்ணேன். அதுக்கு ஒரு சின்ன சொரக்காய் வந்துட்டு தோல் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சீரகம் எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்ச சுரக்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு காரத்துக்கு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5 பச்சை மிளகா வந்து போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு புளி வந்து இது கூட சேர்த்து ஆட் பண்ணியிருக்கிறேன். பார்த்து அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அது இந்த மாதிரி வதங்கின பிறகு ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது நம்ம கெட்டியாக வேணாலும் வச்சுக்கலாம். நான் சட்னிக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வந்து எடுத்துருந்தேன். இதுக்கு வந்து இப்போ நம்ம தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். அது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கருந்த பருப்பு, கருவேப்பிலை, வத்தல் போட்டு தாளித்து கொட்டிட்டேன். அப்புறம் என்ன, சட்னி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 இட்லியை வச்சு சட்னி ஊற்றி சாப்பிட்டு பார்த்தேங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அல்டிமேட். சொரக்கான்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. பசங்க சொரக்காய் சாப்பிட்ல, இது ட்ரை பண்ணலாம். பாய்.